இப்ப நீங்க பார்க்க போற மாமனிதர் இருக்கார் இல்லையா, அவர் பேர் என்ன, அவர் யாரு என்னன்னு டீட்டெயில் எனக்கு தெரியல. ஆனா ஐஎஃப்எஸ்க்கு நல்லா விளம்பரம் பண்ணி கிளாஸ் எடுத்து ஆள் சேர்க்கிற ஒரு மண்டை கழுவுற வேலையை வந்து பண்ணியிருக்காப்புல. அந்த வீடியோ பாருங்க. எம்பிஏ பசங்களுக்கு கொரோனா கோவிட் பீரியட்ல லாக்டவுன்ல ஆன்லைன் கிளாஸ் ஏற்ற மாதிரி ஜூம் மீட்டிங் போட்டு உன்னை நம்பி ஒருத்தன் எப்படி காசு கொடுப்பான், அவன்கிட்ட நீ என்னெல்லாம் பேசி அவனை ஏமாத்தணும், எப்படி அவன்கிட்ட இருந்து காசை வாங்கணும், இப்படி எல்லாம் வந்து பேசி அவன் மண்டையை கழுவி இருக்கிறவங்க எல்லாரும் இப்ப பைத்தியக்காரனாக்கி நடுரோட்டில் நிக்க வச்சிருக்கிற ஒரு முக்கியமான தலைக்கட்டுல இருந்தாலும் ஒருத்தர். இவரை பத்தி டீட்டெயில்ஸோ இல்ல இவரை பேரோ என்னவோ தெரிஞ்சது அப்படின்னா தாராளமா கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னொரு விஷயம் இந்த வீடியோ மூலமா நான் கேட்டுக்கிறது என்ன அப்படின்னா, ஐஎஃப்எஸ் ஆல நான் பாதிக்கப்பட்டிருக்கேன் பாஸ், காசு ஏமாந்துருக்கேன், என்னை நம்பி நிறைய பேர் காசு கொடுத்து ஏமாந்துருக்காங்க, நான் கேஸ் கொடுத்துட்டு வந்து விரக்தியில உட்காந்துருக்கேன், என்ன பண்றதுன்னு தெரியல, எங்க போனாலும் டிவி சேனலோ இல்ல மீடியாக்காரங்களோ யாரும் வந்து சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, என்னுடைய துயரத்தை இந்த சோசியல் மீடியா மூலமா நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க தாராளமா என்னை கான்டாக்ட் பண்ணுங்க. இந்த இதுல வந்து கமெண்ட் பண்ணுங்க. உங்க என்னோட இந்த சேனல்ல உங்களுடைய ஆதங்கத்தையும் நேரலையில கலந்துக்கிறதுக்கோ இல்ல வந்து ஒரு காணொலியா நம்ம வந்து சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணி ஒரு டிபேட் மாதிரி நம்ம ரிலீஸ் பண்றதுக்கான முயற்சிகள்ல நான் ஈடுபடுறேன். அந்த காணொலியை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க. நன்றி, வணக்கம். நான் உங்க VELLORE NKR.
அப்படின்றதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. அந்த ஒரு தாட் இருக்கிறதுனாலதான் இன்னைக்கு இந்த மீட்டிங் வந்து நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்மளோட வே ஆஃப் ப்ராசஸ், நம்மளோட ஒரு பாசிவ் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி என்னோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ என்னோட ரிலேட்டிவ்ஸ்க்கோ நான் எப்படி நான் வந்து ஷேர் பண்ண போறேன் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன். ஃபர்ஸ்ட் நம்மளை பத்தி நம்ம எப்படி இன்ட்ரோடியூஸ் இன்ட்ரோடக்ஷன் பண்ணிக்கணும், ஒய் we are success, நம்மளோட ஸ்ட்ரென்த் என்ன, நம்மளோட ப்ரிடிக்ஷன் என்ன, ப்ராஃபிட் மேக்கிங் டேட்டா என்ன, proof of your travel and success, உங்களோட ப்ரூஃப் என்ன, நீங்க டிராவல் பண்ணி இவ்வளவு நாள் ஒரு சக்சஸ்ஃபுல்லா டிராவல் பண்றதுக்கான ஒரு strategies strategies in the sense உங்களோட குரோத், உங்களோட சக்சஸ் தான் நம்ம நண்பர்களுக்கான ப்ரூஃப் அப்படின்றது என்ன, கோல்ஸ் அண்ட் விஷன் என்ன அப்படின்றதெல்லாம் நம்ம அடுத்து வர்ற ஸ்லைட்ஸ்ல வந்து நம்ம வந்து பாக்குறோம். நம்மளோட கம்பெனியோட நேம் வந்து பாத்தீங்கன்னா எல்என்எஸ் இன்டர்நேஷனல் ஃபினான்ஷியல் சர்வீசஸ். எப்பயுமே வந்து பாத்தீங்கன்னா நாங்க ஒரு நண்பர்கள் நண்பர்கிட்ட வந்து நாங்க வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து நாங்க வந்து ஷேர் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அவருக்கான ப்ராடக்ட் நாலேஜை வந்து நம்ம வந்து கொடுக்கணும். ஒரு பாசிவ் இன்கம் ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம லைஃப்ல வந்து ஒரு பாசிவ் இன்கம்ன்றது வந்து ஒரு பவர் அண்ட் எனர்ஜி. அந்த பவர் அண்ட் எனர்ஜி எந்த ஒரு ஃபியருமே இல்லாம வரணும், ஓகேங்களா? ஏன்னா நான் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இன்னைக்கும் வந்து பாத்தீங்கன்னா it's a closed group meeting. நம்ம எந்த ஒரு க்ளோஸ்டு குரூப்போட டிராவல் பண்றோம், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட டிராவல் பண்றோம். அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட டிராவல் பண்ணணும்னா நம்ம யாரு கூட டிராவல் பண்றோம், அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, அவரோட கேப்பபிலிட்டி என்ன, அவர் எந்த துறையில இருக்கிறாரு, அந்த துறையில அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன, உண்மைக்கே அவர் பணம் பண்ணாரா, பணம் பண்ண டேட்டாவை நம்ம வந்து பார்த்தோமா, அப்புறம் அவர் எந்த துறையில இருக்கிறாரு, அந்த துறையோட ஃபியூச்சர் என்ன, அந்த துறையோட ஃபியூச்சர் இருக்கிறப்ப நம்ம கூட அவங்க கூட டிராவல் பண்ற நம்ம எவ்வளவு தூரம் வந்து குரோ ஆகும், இந்த ஒரு விஷயங்களை அவங்கள வந்து வியூ பண்ண வச்சாலே வந்து போதும். ஆக்சுவலா எந்த ஒரு நண்பரா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரி, நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நாலேஜ் கண்டிப்பா கொடுக்கணும். ஏன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்ல தான் டிராவல் பண்றோம். ஏன்னா என் ஃப்ரெண்டோட பணமும் என் பணமும் ஒண்ணுதான். நம்ம ஏதோ ஒரு விதக்காக நம்ம வந்து பண்றது கிடையாது, ஓகேங்களா? அந்த மாதிரி ஒரு தருணத்துல நம்ம நண்பர்களுக்கான ஒரு educational system in terms of product information ஒரு ப்ராப்பரா இருக்கிறப்ப அவருக்கு எந்த ஒரு ஃபியருமே இருக்காது. ஏன்னா ரெண்டு விஷயம் நம்ம கூட டிராவல் பண்ற நண்பர்கள் வந்து ரொம்ப வந்து ஒரு ரொம்ப யோசிப்பாங்க. ஒரு பணம்ன்றப்ப வந்து எப்பயுமே ஒரு நண்பர் கொடுக்குற பணம் கேபிட்டல் கெயின் ஆகி அது வந்ததுன்னா அது லாங் டேர்ம். அவருக்கு ரெண்டே ரெண்டு விஷயம் தான் வேணும். நம்ம பணம் யாருக்கிட்ட இருக்கு, அவரோட ஸ்ட்ரென்த் என்ன, அதுக்கான டேட்டா எவிடன்ஸ் என்னென்ன இருக்கு அப்படின்ற ஒரு டேட்டா வந்து புரிதலோட ஒரு நண்பர் நம்ம கூட டிராவல் பண்றேன்னா அவர் லாங் டேர்ம் டிராவல் பண்ணுவார். அவருக்கு இந்த கேபிட்டல் கெயின் ஆகுதா இல்ல வேற என்ன நடக்கு அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன். அப்போ நம்மளோட வே ஆஃப் ஆக்டிவிட்டி என்ன, நம்ம எவ்ரி இயர் வந்து we are having an profit P L N P and L statement வந்து வச்சிருக்கோம். ஜனவரி பிப்ரவரியில மட்டும் ரெண்டு ஆக்சிஸ் பேங்கோட ஸ்டேட்மெண்ட் வச்சிருக்கிறோம். நம்ம வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு விஷயங்களை நம்ம கிட்ட சொல்றோம். அப்ப நான் ஒரு நண்பர்கிட்ட போய் சொல்றேன்னா L N S International Financial Services Limited அது வந்து stock market trading and training institute, it's a public limited company. அதுதான் கம்பெனியோட ஒரு ஸ்ட்ராட்டஜி. அது மட்டும்தான் நான் அந்த இடத்துல வந்து பேசுவேன். ஓனர் நேம் என்ன, Mister Lakshmi Narayanan Sundaram and his